ஆன்மீக அன்பர்களே, ராமகிருஷ்ண விவேகானந்தர் சாரதா தேவி அவர்களுடைய பக்தர்களே, பெருமைக்குரிய பூஜ்ய ஸ்ரீ சுவாமி கமலாத்மானந்த சாமி, கௌதமானந்த சாமி, சதானந்த சாமி, ஏனைய சுவாமிஜிக்களே, ஏனைய மாதாஜிக்களே, அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் உயர்திரு ஐயா சுகிசம சிவம் அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். முதலிலே நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகின்றேன். நேற்று ஒப்புக்கொண்டபடி என்னால் வர இயலவில்லை. அதற்கு உங்கள் எல்லோரிடத்திலும் நான் மன்னிப்பு கேட்கின்றேன். இந்த ராமகிருஷ்ண பக்தர்கள் மகாநாட்டிலே நான் பங்கு கொள்வதிலே எனக்கென்ன அவ்வளவு ஈடுபாடு? நான் ஒன்றும் சமய பிரச்சாரகன் அல்ல. நான் ஒன்றும் ராமகிருஷ்ண பரம்பரையிலே வந்தவனும் அல்ல. ஆனால் ஒரே ஒரு பிடிப்பு தான் இருக்கிறது. நான் ராமகிருஷ்ண வித்யாலயத்தில் படித்த மாணவன். அது ஒன்று தான் எனக்கு தகுதி. நிறைய பேசினாங்க, உங்களெல்லாம் கேட்க கேட்க உனக்கு அதுக்குள்ளே நமக்கெல்லாம் வயசாகிடுச்சேன்னு ஒரு கவலை. என்ன செய்கிறது? ரைட்டு, நம்ம சப்ஜெக்டுக்கு வரலான்னு பார்க்குறேன். ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ணருங்கிறமே, இவருடைய பூர்வோத்தரம் என்ன? இவருக்கு பேர் வந்து கதாதரர்ல, அப்புறம் எப்படி ராமகிருஷ்ணர் ஆனார்? யார் வந்து இவருக்கு ராமகிருஷ்ணர்னு பேர் வச்சாங்க, ஏன் வச்சாங்க அப்படின்னு நான் அடிக்கடி சிந்திக்கிறது உண்டு. அப்பப்போ தானே நாங்கள்லாம் வியாபாரிகள், அப்பப்போ தான் இதெல்லாம் படிப்போம். படித்து சந்தேகங்களை மறுபடியும் மறுபடியும் சந்தேகங்களை கூட்டிக்கிட்டே போகிறோம், குறைய மாட்டேங்குது. சில புஸ்தகங்களில் பார்த்தேன், இதுக்கு ஒரு முடிவும் இல்லை, அவர் ராமகிருஷ்ணர்னு பேர் வச்சதற்கு என்ன காரணமும் இல்லைன்னு சொன்னாங்க. நான் அதை ஒத்துக்கிறல. நம்மளா கற்பனை பண்ணிக்கிறோமே, இவர் வைஷ்ணவராக இருந்தவர், சிவபூஜை செஞ்சவர். இவங்க வீட்டில் ராமர் விக்கிரகம் பரம்பரை பரம்பரையாக வச்சுக்கிட்டே வந்தவங்க, பூஜை பண்ணிட்டு வந்தவங்க, சிவபூஜை பண்ணுறவங்க. அப்படிங்கிற போது ராமகிருஷ்ணர்னு எப்படி பேர் வந்தது? இதில் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டாங்களாம், சைவம் பெருசா வைஷ்ணவம் பெருசா, இதில் எந்த இது பெருசு அப்படி இப்படின்லாம். இதை போய் இப்போ கேட்குறியப்பா, செத்த பிறகு போகிறது சிவம், சிவமாயிரும், இருக்கிற போது பண்ணுறது வைஷ்ணவம், இது தெரியாதா உனக்கு? அங்கே பார்த்தான்னா பூரா மங்களமாக இருக்கும், எல்லாம் வைரம் வைடூரியம் பொண்ணு தங்கம் எல்லாம் வரும். இதுதான் வீடுகளில் இருக்கிறதெல்லாம் வைஷ்ணவ இதுதான் அப்படின்னார். இதுக்கு பொருத்தமானவரா ராமகிருஷ்ணரை? ரூபாயே தொடாதவர், அவருக்கு எப்படி இந்த மாதிரி பொருத்தம்? இதெல்லாம் நம்மளே கற்பனைங்க. நான் ஒன்றும் இதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் கேட்டு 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 நம்மளாக உருவகப்படுத்தி கொட்டது தான். ராமருடைய குணங்கள் அத்தனையும் இருக்குது. முக்கியமான குணம் என்னது? மன்னிக்கிற குணம். எதை எடுத்தாலும் மன்னிச்சிருவார், எதையும் காசை தொடமாட்டார். ஜனங்கள் மேலே அவ்வளவு பிரியம் வச்சிருந்தார். சரி, ராமருக்கு சொல்லிட்டீங்க, கிருஷ்ணர்னு எப்படி சொல்றீங்க? கிருஷ்ணர் செஞ்ச லீலைகள் எல்லாம் இவர் செஞ்சார். என்னென்ன லீலை? அப்படியே எங்கள் அப்பா அவரே பெண் வேஷம் போட்டு நடனமாடினார். அவரே கிருஷ்ணராகவும் ராதையாகவும் ஆக்ட் பண்ணார், மானோ ஆக்ட் மாதிரி. அப்படி எந்த பக்கம் பார்த்தாலும் இவருக்கு பொருத்தமாக இருக்கு. அதனால தான் இவர் ராமகிருஷ்ணர்னு சொல்லி நம்மெல்லாம் கூப்பிடுறோம். அதில் இந்த நம்ம சொல்லணுங்கிறதுல நான் ரொம்ப ஆன்மீக பயிற்சி பெற்றவன் இல்லை, தெரிஞ்சதை சொல்கிறவன். உங்களை மாதிரி இருக்கிறத அப்படியே பிரதிபலிக்கிறேன்னு நினச்சிக்கோங்களேன். இப்போ தான் வந்துட்டார் ஐயா சுகிசிவம் வந்துட்டாங்க. அவங்கள வணங்கி அவருக்கு முன்னால் நான் ஏதாவது பேசினேன்னா தப்பாக இருக்க போகுது. இருந்தாலும் நீங்களே திருத்திக்கோங்க என்னைய.
அவனருளாலே அவன்தாள் வணங்கின்னு சொல்லி திருவாசகத்தில் வரும் ஒரு வரி. அப்படி என்ன இந்த குருமகராஜ் ஆட்கொண்டு விட்டுட்டார். என்னை சின்ன வயசில் 10 வயசில் 11 வயசில் கொண்டு போய் ராமகிருஷ்ண மடத்தில் கொண்டு போய் விட்டுட்டாங்க அங்கே பெருநாயக்கம்பாளையத்தில். அப்போது ராமகிருஷ்ண வித்யாலயத்தில் ரொம்ப கட்டுப்பாடுகள் அதிகம். இப்போ எல்லாம் கட்டுப்பாடு இருந்தான்னா மாணவனே எதிர்ப்பான். அந்த கட்டுப்பாட்டில் என்னால் இருக்க முடியல. வெளியில் ஓடி வர்றதுக்கு அத்தனை பிரயத்தனமும் பண்ணேன், தோற்று போனேன். அப்போது எங்களுக்கு இருந்த சுவாமி வந்து சர்வஜான் சாமி, இந்த சோமான் சாமி. என்னை தாய் மாறியும் அப்பா மாறியும் பார்த்துக்கிட்டவங்க இவங்க ரெண்டு பேர் தான், சர்வஜான் சாமியும் சோமான் சாமியும். அதனால் அவங்க அம்மையாகவும் அப்பனாகவும் எனக்கு இருந்ததுனால இது பொருத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. ராமகிருஷ்ணருக்கு அம்மையாகவும் அப்பனாகவும் எனக்கு வாய்ச்சவங்க இங்கே குருமகராஜ் தான். சரி, அதனால் குருமகராஜை பற்றி பேசணுன்னா நிறைய பேசிகிட்டே போகலாம். சொல்லினால் அது வைஷ்ணவத்தில் யார் பாடினதுன்னு தெரியல, அவங்க பாடியிருக்காங்க. சொல்லினால் தொடர்ச்சி நீ சொல்லப்படும் பொருளும் நீ, சொல்லினால் சொல்லப்படாத தோன்றுகின்ற ஜோதி நீ, சொல்லினால் படைக்க நின் பணைக்க வந்து தோன்றினாய், சொல்லினால் சுருங்க நின் குணங்கள் சொல்ல வல்லரே. உன்னுடைய குணங்களை சொல்கிறதுக்கு என்னால் முடியுமா? முடியாதுங்கிறாரு. இதை பார்த்தோம். அதே மாதிரி அங்கே திருவாசகத்தில் பாருங்க, அவர் பாடுறாரு மாணிக்க வாசகர், வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயல்மாருக்கு அரியோய் நீ, வேண்டி நீ என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், வேண்டும் பொருள் ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. எதுனாலும் நீதான் கொடுக்கணும்னு நினச்சாலும் நீதான், அது நான் நினச்சாப்புல நீ கொடுக்க போகிறதில்ல, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ கொடுப்ப அப்படிங்கிறார். அதே மாதிரி சாரதாம்பாள் என்ன சொல்கிறாங்க, பூரா அன்பு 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 தான். அது திருவாசகத்தில் பாருங்க, அது ஒரு வேண்டும் வேண்டும் மெய் அடியார் உள்ளே என்னை விரும்பி அருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே அருமா மணிமுத்தே. குருமகாராஜ்டே எதிர்த்து சொல்லிட்டாங்கல்ல சாரதாம்பாள், என்ன என்னை வந்து அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டா நான் யாராக இருந்தாலும் அவனை மன்னிப்பேன், அவனுக்கு ஏதாவது கொடுப்பேன், என்ன கேட்குறான்னா கொடுப்பேன் அப்படிங்கிறார். அதோடையும் எது இருந்தாலும் அன்பை தவிர எனக்கு வேற ஒன்றுமே வேண்டான்னு வேற சொல்கிறாரு. சரி, இதே மாதிரி குரு மகாராஜ் பார்த்தீங்கன்னா அவர் உருவ வழிபாடு தானே வணங்கினார். காளியத்தான் தன்னுடைய தெய்வமாக நினச்சார், தன்னுடைய தாயாக நினச்சார், பெரிய பக்தனானார். அப்படியே உருகி போய் இந்தாம்மா காளி நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சொல்லி கெஞ்சுவார். என்னமோ நிஜமாகவே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி அப்படி கெஞ்சுவார். அது காரணம் என்னென்னா அவரே அது மாதிரி ஆயிடுறாரு. அதனால் அவர் உருவ வழிபாடு. ஆனால் இவங்க எது எடுத்தாலும் உருவ வழிபாடு, வேற என்ன அருவ வழிபாடான்ல நம்ம நினச்சி பார்க்கவே வேண்டியதில்லை. நம்மாழ்வார் சொல்கிறார்ல, உளனெனில் உளனவன் உருவமிவ் உருவுகள், உளநலன் எனில் அவன் அருவமிவ் அருவுகள், உளனென இளனென இவைகுண முடமையில் உளனிரு தகைமடு ஒழிவிலன் பறந்தே. இருக்காருன்னா இருக்காரு, இல்லைன்னா இல்லை. அதாவது உன்னுடைய மனத்தை பொறுத்து தான். அதே தான் இன்னொரு இடத்துலையும் சொல்கிறாரு, அவரவர் தமதம அறிவறி வகை வகை இறையவர் குறைவிலர் இறையவர் இறையவர் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடை நின்றனரே. உனக்கு என்ன விதிச்சிருக்கோ அது பிரகாரம் தானே ஒழிய நீ அது இதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். அப்படிங்கிற போது இந்த சைவமும் வைஷ்ணவமும் சேர்ந்து வர்ற பார்த்தா எனக்கு தெரிய குருமகாராஜ் ஒன்று தான், ராமகிருஷ்ணன் ஒன்று தான். இவங்க மூணு பேரையும் பார்த்தா தான் எனக்கு அதே மாதிரி வர்ற மாதிரியே தெரியுது. அந்த எந்த ஒரு செய்யுளையும் எடுத்து வச்சு பார்த்தா ரெண்டு பேருக்கும் அவ்வளவு பொருத்தமாக இருக்கே அப்படின்னு தான் எனக்கு ஒரு பெரிய இது. அதே மாதிரி கடைசியில் சொல்லுவாங்க, அச்சோ அச்சோன்னு ஒரு பாட்டு வரும் திருவாசகத்தில். நெறியில்லா நெறிதென்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. எனக்கு சரியாத பருவத்தில் கொண்டு வந்து உன்கிட்ட இறக்கி விட்டாங்க. நீ சொல்கிறதை என்ன கெட்ட வழியில் போக செய்யாமல் எனக்கு இந்த மாதிரி நல்ல வழியில் போக செஞ்சதே, இது யார் செய்வா? உன்னுடைய அருள் இல்லாமல் இது யார் செய்வா? அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பிடித்தமாயிடுச்சு. அதே மாதிரி சரி, இவர் அன்புக்கு சாரதாம்பாள் ஆயிடுச்சு. குரு மகாராஜுக்கு பெரிய தன்னை ஒரு பெரிய ஆன்மீகத்தில் சிறந்த முக்தனாக ஆறதுக்கு முயற்சி பண்ணார். அவர் எதை படிக்கலை, அவர் எல்லாம் பார்த்தார். பைரவ பிராமணின்னு சொன்னால் வந்தாங்க. தோதாபுரி மகாராஜின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அவருக்கு தாத்ரியங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டார். முஸ்லீம் ஆள்கிட்ட போய் அதை முஸ்லீம் இதுகள்லாம் பார்த்தார். கிறிஸ்டியானிட்டியில் பார்த்து அதையும் கற்றுக்கிட்டார். இவரை எதுன்னு நினைக்கிறது? எல்லா பக்கமும் இவர் ஒத்துக்கிட்டாரே, ஒத்து வர்றாரே. அதனால தான் சர்வ சமயமும் இவருக்கு ஒன்று தான். அதனால் எனக்கு ஒரு பிடித்தமாயிருச்சு. சரி, விவேகானந்தரை பற்றி எப்படி இது பண்ணார்? விவேகானந்த சாமி ஒரு பெரிய நாத்திகவாதி. அவர் எது இருந்தாலும் ஒத்துக்கிற மாட்டார். இப்போ எப்படி நம்ம இளைஞர்கள்லாம் சொல்கிறாங்களோ அதே மாதிரி அவர் எதை எடுத்தாலும் ஏன், எதுக்காக என்ன கேட்குறவர் சுவாமி விவேகானந்தர். அவருடைய நூற்றாண்டு 150வது ஆண்டு விழாவை கொண்டாடுறோம் இல்லையா? அவர் எப்படி அமெரிக்காவுக்கு போனார், ஏன் போனார், எல்லாத்தையும் சொன்னாங்க. குரு மகாராஜ் எப்படி அவரை அனுப்புனாரா? இல்லையே. குரு மகாராஜ் என்ன சொன்னார் விவேகானந்த சாமிகிட்ட? நான் உங்களை மாதிரி எனக்கும் முக்தி ஆகணும், எனக்கு கடவுளை நேராக காணணும், அந்த எனக்கு ஆசைன்னு சொல்லி குரு மகாராஜ்கிட்ட வேண்டாரு நரேந்திரங்கிற சுவாமிஜி விவேகானந்தர். அதுக்கு அவர் தலைமையில் கையை வச்சு சொல்கிறாரு, நீ அதுக்காக வந்தவன் இல்லைப்பா, நீ ஜனங்களை மேம்படுத்துறதுக்காக வந்திருக்க, அதுக்குத்தான் உனக்கு அருள் இருக்கு அப்படின்னு சொல்லி கையை வச்சார் அவர் தலைமையில். அதை ஆணையாக விட்டுட்டு இருக்காரு, ஜனங்களை மேம்படுத்தணும்னு சொல்லி. இதில் வைஷ்ணவ இதில் பார்த்துக்கோங்கன்னா ராமானுஜர் பாருங்க, எத்தனை தடவை அலைஞ்சார் திருக்கோஷ்டியூருக்கும் திருச்சிக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக. மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவருடைய நாதமுனிகளாக எனக்கு பேரெல்லாம் ஞாபகம் இல்லைங்க, மன்னிச்சுக்கிறேன்.
அவர், ஏப்பா இந்த நான் சொல்கிற மந்திரத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது, பெரிய ரகசியமான மந்திரம், யாருக்கும் சொல்லக்கூடாது. ராமானுஜர் அவர் ஒரு தீவிரவாதி, பகுத்தறிவாளர் தான். அது எப்படி சாமி, என்னது சாமி சொல்லுங்க. அப்பா இந்த மந்திரத்தை நீ சொன்னால் உனக்கு பலிக்கும், நீ இன்னொருத்தருக்கு சொன்னேன்னா உன் தலை வெடிச்சு போயிடும் அப்படிங்கிறாரு. நீ சொன்னானா நீ வைகுண்டத்துக்கு போகலாம், நீ இது தெரியாமல் நீ அடுத்தவங்களுக்கு சொன்னேன்னா நீ உன்னுடைய தலை வெடிச்சு போயிடும், மற்றவங்களாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னாரு. சரி சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த திருக்கோஷ்டியூர் மேலே ஏறி ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னார். அந்த ராமானுஜர். அந்த ராமானுஜர் வந்து வைஷ்ணவ பெரியவர். அவர் இந்த இதை சொன்ன உடனே இதை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கும் இந்த விவேகானந்த சாமிக்கும் ஒத்துமையாக இருக்கா பார்த்தீங்களா இல்லையா? நம்முடைய குருநாதர் என்ன சொன்னாரோ, ஜனங்களை காப்பாற்றணும், தன்னுடைய தேசத்துக்காக பாடுபடணுங்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தான் அமெரிக்காவுக்கு போகிறாரு. அதுங்கிற போது ரொம்ப ஈர்ப்பாயிருச்சு. காந்திஜி கூட ஒரு இடத்துல சொல்கிறாரு, தேசப்பற்ற எனக்கு அதிகப்படுத்தினதே விவேகானந்த சாமியினுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய இதெல்லாம் படித்ததுனால தான் எனக்கு அதெல்லாம் கூடுனது அப்படிங்கிறாரு. அப்படிங்கிற போது நாங்கள் காந்திய வழிகளில் இருக்கிறோம்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் அதுல ஒரு பிடிப்பு இத்தனையும் சேர்ந்து எங்களை இழுத்துட்டு வந்திருக்கு. இங்கே குரு மகாராஜ் என்ன எப்பயுமே விடுறதில்லை. நாங்கள் காலேஜில் இன்ஜினியரிங் படித்தோம், அண்ணாமலையில் இன்டர்மீடியேட் படித்தோம். இத்தனையும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்குது. ஆனால் ராமகிருஷ்ண வித்யாலயத்தில் படித்த ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. அப்போ என்ன அர்த்தம், என்னுடைய உடம்புலையே அது வேரூன்றி ஆயிடுச்சு, எதுவுமே என்னை பாதிக்காது. அது மாதிரி நீங்களெல்லாம் இங்கே வந்திருக்கீங்க, பக்த ஜனங்களே இங்கே இருக்காங்க, நிறைய ஆன்மீக அன்பர்களெல்லாம் இருக்காங்க. நம்ம பாகுபாடு இல்லாமல் வைஷ்ணவர் சைவருங்கிற பாகுபாடு ரெண்டுமே ஒன்று தான். அதில் இருக்கிற நல்ல கருத்துக்களையும் எடுத்துக்கிடுவோம், இதில் இருக்கிற நல்ல கருத்துக்களையும் எடுத்துக்கிடுவோம். நம்முடைய வாழ்க்கைக்கு எது பொருத்தமாக இருக்கோ அது பிரகாரம் செய்வோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கொள்கிற ஆசைப்படுறதெல்லாம்.
இவ்வளோ பெரிய மகாநாட்டை சாமி சங்கரானந்த சாமி நடத்துகிறாருன்னா அவருக்கு உடம்பே ரொம்ப வீக்காகிட்டார். இல்லைன்னு சொன்னோன்னா ஒவ்வொருத்தரையும் ஆட்டு வச்சுருவார். அதான் சாமி விவேகானந்த சாமி, இதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கிறத சொல்கிறேன். அமெரிக்காவில் போகிற போது இவருக்கு எங்கேயோ ட்ரெயினில் போயிட்டுருக்காரு. ட்ரெயினில் போகிற போது பசி, இவருக்கு யார் கையில் காசு வச்சிருக்கக்கூடாதே, பசி. ட்ரெயினில் போய் ஒன்றும் கிடைக்கல. தனக்கு முன்னால் உட்காந்துருக்கிறவங்க ரெண்டு பேர் வெள்ளைக்காரங்க, ரொம்ப சிரிச்சுக்கிட்டும் பேசிக்கிட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவரை மரியாதை கூட கேட்கல. சரி முடிச்சது, ஸ்டேஷன் வந்தது, இறங்கி போனாங்க. அவங்களும் இறங்கி அந்த பக்கம் போனாங்க. இவர் அங்கே இறங்கி அங்கே பேர் என்ன அந்த ரெஸ்ட் ரூமுக்கு போனால், இங்கே இவங்கெல்லாம் வரக்கூடாது, நீங்கள் அங்கே போயிருங்க, வெளியில் இருங்கன்ட்டாங்க. இவர் என்ன செய்கிறது, வெளியில் போயிட்டார். ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்காரு. இதுதான் சாமி, நீங்கள் பாட்டுக்கு வெறும் சாமியாராக இருந்தால் என்ன பிரயோஜனம்? நல்லா உடம்பு இருக்குது, உழைக்க வேண்டியது தானே, உழைச்சி எங்களை மாதிரி இந்த சாப்பாடு வச்சுட்டு போக வேண்டியதானே, ஏன் இப்படிலாம் இருக்கீங்க அப்படின்லாம் ரெண்டு மூணு திட்டு திட்டுனாங்களாம். இப்படிலாம் இருக்கக்கூடாது ஆய்வுன்னு சொல்லி சத்தம் போட்டாங்களாம். அப்போ ஒன்றும் சொல்லலை. இவருக்கு போய் ரெண்டு மூணு திட்டு திட்டின உடனே இவரை பிடிச்சி அடிக்கிறதுக்கு வந்தாங்களாம். அப்போ தான் சாமிக்கு கோபம் வந்தது, கையை முறுக்கிட்டு அடிக்க வந்துட்டார். அதை நினைக்கிற போது தான் எனக்கு நம்ம சித்பவானந்தருடைய சிஷ்யர் குகானந்த சாமி இருக்கார்ல, அவர் ஞாபகம் வருது. திருப்பராய்த்துறையில் ஒரு கலாட்டா வந்தது, காலேஜ் கலாட்டாலாம் வந்தது, பிகாம் ஸ்டூடெண்ட்ஸு அது இதெல்லாம். வாங்கடா வந்து பாருங்கடான்னு சொல்லி கம்பை உதறிட்டு அடிக்க வந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. விவேகானந்தருடைய இது அவ்வளவு பொருத்தமாக இருக்க இவங்ககிட்ட. நான் சித்பவானந்தர் விவேகானந்த சிலையை திறக்கிற அன்னைக்கு அங்கே இருக்கேன், திருநெல்வேலியில், அங்கே கன்னியாகுமரியில். அவர் சொன்னது இன்னும் எனக்கு மனசில் அப்படியே பட்டுது. துறவிக்கு வேந்தனும் துருவி துரும்பு என்னார். அப்போ ஏதோ கலாட்டா அந்த அரசாங்கத்துக்கும் அதுக்கு இதுக்கும், அதையெல்லாம் நான் பொருட்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறாரு சித்பவான் சாமி. எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
துறவிக்கு வேந்தனும் துரும்பு அப்படின்னாரு. எல்லாரும் கலகலத்துட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு இருந்த அரசாங்கத்தை பற்றிலாம் நான் சொல்கிறதுக்கு விரும்பலை. இருந்தாலும் அந்த தைரியம் வேணும்ல. விவேகானந்த சாமிக்கு இருந்த தைரியம் சித்பவான் சாமிக்கு இருக்கு. இன்றைக்கும் அதை அடிக்கடி பார்த்து பார்த்து படித்து பரவசப்படுவேன். அந்த திருவாசகத்துக்கு இந்த கல்லூரிக்கு 2-3 தடவை நான் வந்திருக்கேன். வந்த உடனே நல்ல அந்த விழாவில் என்னை திருவாசக புஸ்தகத்தை தான் 2 தடவை கொடுத்துருக்காங்க எனக்கு. அதே மாதிரி பகவத்கீதை புஸ்தகத்தை கொடுப்பாங்க. இந்த பகவத்கீதையில் 800 ஸ்லோகங்கள் இருக்குது. 800 ஸ்லோகங்கள்லையும் இந்த சித்பவான் சாமி பொருத்தமாக ராமகிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அதையே அப்படி இப்படியே எடுத்து எடுத்து சொல்லுவாருங்க. ஒவ்வொரு கதை கதையாக சொல்லுவார் பாருங்க. அதை சொல்கிற போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பகவத்கீதையே உணர்ந்து சொல்லணுங்க. சும்மா வெறும் பகவத்கீதையை படிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அவ்வளவு உள்ளே வாங்கி அந்த ஒவ்வொரு என்ன குருமகராஜ் என்ன பகவத்கீதையை படித்தாரா? இல்லையே. அவர் வாழ்க்கை பகவத்கீதை ஆயிடுச்சு. நமக்கு வாழ்க்கையில் வர்ற கஷ்டங்களுக்கெல்லாம் பகவத்கீதையில் தீர்வு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம வள்ளுவரை சொல்லுவோம். என்னமோ எல்லாத்தையும் சொல்லுவோம் பாருங்க. வள்ளுவரை வேதம்ங்கிறோம் பார்த்தீங்களா? அதில் இந்த இதை சொல்கிறார் பாருங்க. உண்ணாது நோற்பர் பெரியார், இன்சொல் சொல்வோர் நோற்பாரின் பின், பிறர் சொல் இன்சொல் நோற்பாரின் பின். சில பேர் உண்ணாம உண்ணா நோன்பு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பெருசாக சொல்லுவாங்க. அது உண்மையிலேயே அது பெருசு தான், அவங்கெல்லாம் பெரியவங்க தான். ஆனால் மற்றவங்க சொல்கிற திட்டுகளை இருக்குது பாருங்க, அந்த திட்டுகளையெல்லாம் வாங்கிட்டு இன்னாச்சொல் நோற்பார் பின், அவங்களுக்கு பின்னால் தான் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பொறுமையாக இருந்தார் விவேகானந்த சாமி. அவங்க சொல்கிற திட்டுகளையெல்லாம் வாங்கிக்கிட்டு அடிக்க வர்ற போது அடிக்க ஓங்கிட்டார். அது மாதிரி நம்ம பொறுமையாக இருப்போம். ஆனால் நம்மளை அடிக்க வந்தால், தாக்க வந்தான்னா அடிக்கிறதுக்கு தயாராகணும். அதுதான் சித்பவான் சொல்லி கொடுத்தது. நம்ம எல்லோருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்த சித்பவான் சாமிகளை வணங்கி கொண்டு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லிக்கொண்டு சுவாமி கௌதமானந்தா சுவாமிகள் அடிவாழ்ந்தி வணங்கி விடைபெறுகின்றேன். வணக்கம், விடைபெறுகின்றேன்.